எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழ்க்கையிலே நம்ம இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கவும் நமக்கு வராத செல்வத்தையும் மீட்டெடுக்கவும் இந்த பரிகாரத்தை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு முறை பண்ணிட்டு நம்ம விட்டுட்டோம்னா அதனோட பலன் வந்து நம்மளுக்கு இருக்காது. அது நம்ம தொடர்ந்து செய்யும் போது அது வந்து நம்மளுக்கு சக்ஸஸாக மாறும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி பாருங்கள், உங்களோட இழந்த செல்வத்தை நம்ம மீட்டெடுக்கலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்யுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நெல்லிக்காய் தீபம் தான். இந்த நெல்லிக்காய் தீபத்தை வந்து இந்த முறையில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இழந்த செல்வம் இல்லை வர வேண்டிய பணம் இல்லை வராது இருக்கிற எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த விளக்கை நீங்கள் போட்டு பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் முதல்ல வந்து இந்த நெல்லிக்காவை நீங்கள் வந்து அந்த விளக்கு போடுற மாதிரி அந்த மேல் பாகத்தில் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு குழி மாதிரி அமைப்பு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்ற முடியாது, நெய் ம போட்டு நீங்கள் ஏற்றுற மாதிரி தான் நீங்கள் வச்சுக்கிறணும். இதில் வந்து ஒரு சின்ன குழிவாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து விளக்கு போட்டுட்டு வரும்போது இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு வாரம் செய்யுங்க. உங்களோட அனைத்து பிரச்சனையும் சரியாகும், பண பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். இல்லை உங்களோட இழந்த செல்வம், நீங்கள் சொத்து யாருக்கிட்டையாவது இழந்திருப்பீங்க, அந்த சொத்தெல்லாம் உங்க கூட திரும்ப கிடைக்கும். நெல்லிக்காவை வந்து சும்மா வைக்க முடியாது. ஒன்று அகல் இருந்தால் அகல் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து அகலுக்கு பதில் நீங்கள் வந்து சாணத்தை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். ஏன் சொல்கிறேன்னா, சாணத்தில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. அந்த சாணத்தில் வந்து நீங்கள் நெல்லிக்காயை வந்து வச்சு நீங்கள் நெய் விளக்கு நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் உடனே கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த பலன் கிடைக்கும், ரெட்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ப பணம் வந்து உடனே கிடைக்கும். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா சாணத்துக்கு அவ்வளோ ஒரு அபரிதமான விதமான சக்தி இருக்குது. சாணத்தில் வந்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. அதோடு பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் விளக்கு நம்ம போடுறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் திரி தான் போடணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், பஞ்சை வந்து முதல்ல வந்து மஞ்சளில் நனைச்சி அதை வந்து நம்ம வந்து திரியாக திரித்து நம்ம போடும்போது குருவினோட அருளும் கிடைக்கும். குருவின் அருள் இருந்தால் தான் நமக்கு பணம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடில் போட்டு பாருங்கள். இந்த மெத்தடில் யாருமே போட்டிருக்க மாட்டீங்க. மல்லிகைப்பூ, வாசனை உள்ள மல்லிகைப்பூ முல்லைப்பூவோ நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கு சுற்றி அதுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த விளக்கை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. மூணு வாரம் ஏற்றின போதே உங்களோட செல்வமெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் பொருளை ஆரம்பிக்கும். உங்களுக்கு பணம் வருவதை கண்கூடா பார்ப்பீங்க. நீங்கள் இது மகாலட்சுமி தாயார் முன்னாடியோ இல்லை விஷ்ணு படம் இருந்துச்சுன்னா விஷ்ணு படத்துக்கு முன்னாடி போடுங்க போடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா துளசி மாடம் முன்னாடி வந்து ஏற்றி வைங்க. இது மூணு வாரம் செய்யும் போதே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பால் பாயசமோ இல்லை கல்கண்டோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு அந்த வழிபாடை நீங்கள் முடிச்சுக்கலாம். இன்னும் நான் சொன்ன மாதிரி இந்த சாணத்து மேலே நம்ம நெல்லிக்காயை வச்சு மஞ்சள் திரி போட்டு நெய் ஏ ஊற்றி ஏற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய செல்வத்தை வாரி வழங்கும். மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை நீங்கள் ரெண்டு வாரம் முடிச்ச பிறகு மூணே வாரத்தில் உங்களுக்கு உங்கள் பணம் வந்து கையில் வந்து கிடைக்கும். நீங்கள் இழந்த செல்வத்தையும் அடையலாம். வர வேண்டிய பணமும் வரும், வராத பணமும் வரும். எல்லா பணமும் உங்களுக்கு வந்து தேடி வர்றதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் விரும்பி வந்து உங்கள் வீட்டில் தங்குவாங்க. இந்த இந்த முறையில் இந்த நெல்லிக்காய் தீபத்தை நீங்கள் போட்டு பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து பணம் புரள ஆரம்பிச்சிரும். இந்த விளக்கு வந்து குபேரன் உங்கள் வீட்டில் இருந்தாருன்னா குபேரனுக்கு வியாழக்கிழமை அன்று இந்த விளக்கை ஏற்றி வச்சு அவருக்கு ஒரு நெல்லிக்கனியை பிரசாதமாக வச்சு நீங்கள் இந்த விளக்கை போடுங்க. உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். கோடி கோடியாக பணம் சேரும். பணம் லட்ச லட்சமாக அல்ல அல்ல குறையாமல் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மெத்தடையும் நீங்கள் வந்து பண்ணி பாருங்க. நெல்லிக்காய் தீபம் குபேரனுக்கு ரொம்ப விருப்பமானது. குபேரனுக்கும் இந்த விளக்கை நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு போட்டிங்கன்னா உங்கள் செல்வம் எங்கிருந்தனாலும் உங்கள் செல்வம் உங்கள்கிட்ட வந்துடும். கோடி கோடியாக பணம் புரள ஆரம்பிச்சிரும். செல்வம் உங்ககிட்ட அபரிதம் அபரிவிதமாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த விளக்கை நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் போட்டு பாருங்கள். குபேரனுக்கோ இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கோ விஷ்ணுவுக்கோ நீங்கள் இந்த விளக்கை நீங்கள் போட்டு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டில் வந்து செல்வம் நிறைந்து இருக்கும். அச்சய பாத்திரம் போல் நிரம்பி வழியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.